கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே நாம் தியானிக்கக்கூடிய செய்தியின் தலைப்பு முன்குறிக்கப்பட்ட கழுதை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது வசனங்கள் வரையில் இருக்கிற காரியங்களை. எருசலேமுக்கு கிழக்கே ஒலிவமலை அமைந்துள்ளது. அந்த ஒலிவமலைக்கு கிழக்கு பகுதி மலைச்சரிவில் தான் பெத்தானியா பெத்பகே கிராமம் உள்ளது. இந்த பெத்பகேவுக்கு வந்தபோது இயேசுவானவர் சீஷர் இரண்டு பேரை நோக்கி, எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோடு ஒரு குட்டியையும் கட்டி காண்பீர்கள். எபேசியர் ஒன்று பன்னிரெண்டின் படி நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம் என்ற பவுலின் வார்த்தையின்படி இந்த கழுதை முன்குறித்தபடியால் அந்த முன்குறிக்கப்பட்ட கழுதையை அவிழ்த்துக் கொண்டு வாருங்கள் என்றார். ஒருவன் உங்கள் ஏதாவது சொன்னால் இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அவைகளை அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்கள் அனுப்பினார். ஆண்டவருக்கு வேண்டுமென்றால் யாவரும் யாரும் எதையும் சொல்ல மாட்டார்கள் என்றால் ஆண்டவருக்கு அந்த ஊரில் எவ்வளவு நற்பெயர் என்று யோசித்து பாருங்கள். அதாவது பெத்தானியா தான் அவர் பெத்தானியாவில் அவர் நேசித்த நண்பர் லாசருவை உயிரோடு எழுப்பியிருந்தார். அந்த பெத்தானியாக்கு அருகாமை கிராமம் தான் இந்த பெத்பகே. அந்த பெத்பகேலுக்கு இவருக்கு நல்ல பெயர் இருந்தபடியால் தான் அவர் இவ்வாறு சொல்லி அனுப்புகிறார். இதனால் ஆண்டவரை அவர்கள் மிகவும் அதிகமாக நேசித்தபடிதான் ஒருவர் அவருக்கு ஒன்று சொல்லாமல் கழுதைகள் அனுப்பிவிட்டனர். அதாவது அந்த ஊரில் இருந்த கழுதை கட்டவிழ்க்கப்பட்ட கழுதையாயிற்று. அல்லேலூயா. அந்நாட்களில் குதிரைகள் பயன்பாடு மிகவும் குறைவு. பயணத்துக்காக கழுதை, கோவேறு கழுதை, ஒட்டகம் போன்றவற்றைத்தான் பயன்படுத்தினர். அரசர்களும் இளவரசர்களும் அமைதி காலத்தில் கழுதை பயணம் மேற்கொள்வதுண்டு. இத்தகைய கழுதை பயணங்கள் பதவி புகழ் முத்திரையாக எண்ணப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. சாலமோனை தாவீது ராஜாவுடைய கோவேறு கழுதையின் மேல் ஏற்றி அவனை கீகோனுக்கு நடத்தி கொண்டு போய் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். அக்கால கழுதை பயணம் சிறுமை அல்ல, பெருமை. அரசர்கள் கழுதையின் மீதுதான் பயணிக்க வேண்டும். இதோ இயேசு சீயோன் அரசராக அதன் தலைநகருக்குள் வரவேற்பை நுழைகிறார். கழுதையின் மீது உலா வந்த கர்த்தருக்கு மக்களே சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இது போன்று மகா அலெக்சாண்டருக்கும் அகிரிப்ப ராஜாவுக்கும் மக்கள் வரவேற்பு அளித்திருக்கின்றனர். ஹல்லேலூயா. முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீது குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அதிலும் போக போகிற வழியிலே அது கழுதையின் கால்கள் இடையிலே மரக்கிளைகளையும் இலைகளையும் அப்படியாய் பரவி கழுதைக்கும் ஒரு சிறப்பான வரவேற்பை அளித்திருக்கிறார்கள். முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் ஆகிய திரளான ஜனங்கள் தாவீது குமாரன் ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், உன்னதத்திலே ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஓசன்னா என்பது சிரிய மொழி சொல். இப்பொழுது ரட்சியும், ரட்சிக்க நான் வேண்டுகிறேன் என்றெல்லாம் பொருள்கள் உண்டு. உன்னதங்களில் வசிப்பவர் தங்களை ரட்சிக்க வேண்டும் என்பதே அவர்களது கூப்பிடுதலாக இருந்தது. இது இயேசுக்கு சேர்த்து அந்த கழுதைக்கும் அவர்கள் அஹ், இலைகளை தூவி, அஹ், மரக்கிளைகளை தூ ப- பரப்பி அந்த கழுதையை கூட வரவேற்று இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நாமும் கூட இந்த லெந்து நாட்களில் அவ்வாறே ஓசன்னா என்றும் இப்போது ரட்சிக்க வேண்டுகிறேன் என்றும் வேண்டிக் கொள்வோமாக. ஏனென்றால் இந்த ரெண்டு நாட்களிலே நாம் அதிகமாக அஹ், பிரயாசப்பட்டு உபவாசித்து ஜெபித்து நம்ம அர்ப்பணிக்கிற நாளா இருக்கிறபடினாலே இந்த கழுதை எப்படி முன்குறிக்கப்பட்டிருக்கிறதோ அதுபோல நாமும் கூட முன்குறிக்கப்பட்டவர்களா இருக்கிறபடினாலே அவருடைய பிள்ளைகளா இருக்கிறதுனாலே அஹ், அவரோடு சேர நம்மை ஒப்பு கொடுப்போமாக. அல்லேலூயா.